ஒன் மந்த் ஜாலியா லீவ் போயிட்டு வந்து நாங்கள் பெற்ற இன்ப துன்பங்களை நீங்களும் அனுபவிக்க போறீங்களா? தர்ஷினி நேத்து போய் பார்த்துட்டு வந்திருந்தேன். எங்க தர்ஷினி ஆளை காணோம்னு கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. நாங்க லீவ் போன மாதிரி அவங்களும் ஒன் மந்த் லீவ் போயிட்டு நேத்து தான் வந்திருந்தாங்க. வரதுக்கு முன்னாடியே Call Panni Flash News இதுதான் சொல்லிட்டேன். வீட்டை ஓபன் பண்ணோடனே ஓராயிரம் ஒற்றையும் ஒன்றரை வண்டி பூசணமும் பிடிச்சிருக்கோம், வந்து மாங்கு மாங்குன்னு சுத்தம் செய்யணும்னு. அதுலயும் மெயினா அந்த ஹைலைட்டே ஃப்ரிட்ஜ் தான். மேடமும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒன் மந்த் ஆச்சு. வந்து ஓபன் பண்ணி பார்த்தா எங்க ஃப்ரிட்ஜ் பரவாயில்லன்னு ஆயிடுச்சு. அவங்க ஃப்ரிட்ஜ் அவ்வளோ பூசணம் பிடிச்சிருந்தது. இந்த ஃப்ரிட்ஜ் பிரச்சனைக்கு என்னோட ஹஸ்பண்ட் ஒரு ஸ்டோரி சொன்னாரு. அது உண்மையா பொய்யான்னு தெரியலன்னு சொல்லும் போது கமெண்ட்ல அது உண்மைதான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுலயும் ஒரு சிலர் கிடையாது, அதை லோல வச்சுட்டு போலான்னு சொல்றீங்க. ஒரு சிலர் ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணியே வச்சுட்டு போலான்னு சொல்றீங்க. இதுல நான் என்னத்த ஃபாலோ பண்ண போறேனோ தெரியல. இன்னும் டூ மந்த்ஸ்ல அடுத்த லீவ் வேற போக போறேன். பேசாம இந்த ஃப்ரிட்ஜை எங்கேயாவது ஒன் மந்த்துக்கு கெஸ்டா கொடுத்துட்டு போயிடலாமான்னு இப்ப இருந்தே யோசிக்க ஆரம்பிச்சுட்டேன். என்னத்த சொல்றதோ தெரியல. காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். தர்ஷினி வரவும் அவங்களுக்கும் சேர்த்து தான் ரெடி பண்ணியிருந்தேன். வந்து புள்ள பாவம் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம், சாப்பிட்டு தெம்பா வேலை செய்யட்டும்னு. பாய்.